அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிரும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். அம்மன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீரங்கராஜன். இப்ப நம்ம பார்க்க போற பலன் ஆனி மாதத்துடைய பலன் பார்க்க போகிறோம். ஆனி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதங்களில் மூன்றாவது மாதம். உபயராசி, ராசிகளில் உபயராசி, பஞ்சபூத தத்துவங்களில் காற்று ராசியில் சூரிய பகவான் பிரவேசிக்க போகிறார். அப்ப காற்று அதிகமாக அடிப்பதற்கும் அக்னி பிரவேசங்கள் வெயில் வேகமாக இருப்பதற்கும் ரெண்டுக்குமே வாய்ப்பு உள்ள இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிகளுக்கு இந்த மற்ற கிரகங்கள் என்னென்ன மாதிரியான செயல்கள் செய்ய போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த மாசத்துல ஏதேனும் விசேஷங்கள் இருக்குதா அப்படின்னு பார்த்தா எந்த ஒரு வாஸ்து நாள் கிடையாது. வாஸ்து நாள் இல்லாத ஒரு வளமான மாதம். வாஸ்து நாள் இல்லாம எப்படியா வளமாகும் அப்படின்னா ஏற்கனவே வைகாசியில வாஸ் மனை போட்டவங்க நல்லபடியா வீடு கட்டிக்கலாம். அதனால வாஸ்து இந்த மாதத்திற்கு கிடையாது. அதனால மனை சார்ந்த எந்த ஒரு வேலை விஷயங்களும் புதிதாக துவங்குவதற்கு இந்த மாதம் சுபம் இல்லை. இந்த மாதத்தில் வாக்கிய பஞ்சாங்கப்படி சுக்கிர பகவான் மேச ராசியிலும், புதன் பகவான் சூரியன் குரு மிதுன ராசியிலும், செவ்வாய் கேது சிம்ம ராசியிலும், சனி ராகு கும்ப ராசியிலும் கால சர்ப தோஷமாக பயணிக்கின்ற இந்த மாதத்தில் ஆனி மாதம் பதிமூன்றாம் தேதி சிதம்பரம் நடராஜருக்கு ஆனி திருமஞ்சன விழாவும், ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காரைக்கால் அம்மையாருக்கு மாங்கனி திருவிழாவும் நடக்கக்கூடிய ஒரு உலக பிரசித்தி பெற்ற விசேஷங்கள் நடக்கக்கூடிய இந்த மாதத்தில் வளர்பிறை முகூர்த்த நாட்களாக ஆனி பதிமூன்று, ஆனி பதினெட்டு, ஆனி இருபத்தி மூன்று இந்த மூன்று வளர்பிறை முகூர்த்தங்களும், ஆனி இரண்டு, ஆனி இருபத்தி ஒன்பது, ஆனி முப்பது, ஆனி முப்பத்தி ரெண்டு என்ற நான்கு தேய்பிறை முகூர்த்தங்களும் உள்ள இந்த சுபமான மாதத்தில் உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறதை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேச ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு இந்த ஆணி என்ன செய்யும் அப்படின்னா, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே இந்த மாதம் முழுவதும் பிரவேசிக்க போகிறார். ராசிநாதன் ஐந்தில் இருப்பது மிகச் சிறப்பான யோகத்தை தரும், தெய்வ அனுகூலம் தரும். ரொம்ப நாளா கோயிலுக்கு போயிட்டு இருக்கேங்க, எனக்கு ஒரு நல்லதுமே நடக்கல அப்படின்னு ஏங்கி கொண்டிருக்கின்ற மேச ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் உங்கள் குலதெய்வத்தையோ உங்கள் இஷ்ட தெய்வத்தையோ நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அதோடைய பலன்கள் மிக மிக அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் பிள்ளைகள் இந்த ஒரு மாதம் முழுவதும் நீங்க சொல்கின்ற எந்த ஒரு பேச்சையும் கேட்க மாட்டாங்க.
கல்விச்சாலைகள் வேற திறந்தாச்சா, அப்ப அந்த குழந்தைகளுக்கான செலவினங்களை அதிகமாக கொடுக்கும். அஞ்சாம் இடத்தில் செவ்வாய் கேது இருப்பது குழந்தைகளுக்காக செலவுகள், குழந்தைகள் வகையில் செலவுகள். அப்ப குழந்தைகளுக்கு நல்ல செலவுகளை நீங்கள் செய்து மகிழ்ந்தால் குழந்தைகளுக்கான மருத்துவ செலவுகள் வரவே வராது. அப்ப குழந்தைகளுக்கு பிடித்த மாதிரியான பாடப்புத்தகங்கள், சீருடைகள், அவர்கள் கேட்கின்ற தரத்தில் எழுதுபொருள்கள் இதெல்லாம் நீங்கள் வாங்கி தருகின்ற பொழுது இந்த குழந்தைகளுக்கான செலவுகள் உங்களுக்கு சுப செலவுகளாகவே மாறும். உங்களுடைய ராசியிலேயே சுக்கிர பகவான் இருக்கிறார். சுக்கிர பகவான் இருக்கும் பொழுது மண் மனை சம்பந்தமான வேலைகள் மிகச் சிறப்பாக நடக்கும். சென்ற மாதத்தில் மனை முகூர்த்தம் செய்தவர்களுக்கு இந்த மாதத்திலே வேலைகள் வேகமாக நடக்கும். வேலை செய்து முடித்தவர்களுடைய வீட்டில் வண்ணமயமாக வண்ணங்களை தீட்டி மகிழ்வதற்கான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும் மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் முழுவதும். அடுத்து ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் உங்களுடைய ராசிக்குள்ளேயே இருக்கிறார். ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் ராசிக்குள் இருந்தால் இனிமையான பேச்சு, இதமான பேச்சு, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மூன்றில் சூரியன், புதன், குரு மூன்று கிரகங்கள் இருக்கிறாங்க. சகோதர வழிகளில் கொஞ்சம் சங்கடம், சலசலப்புகள் கொடுக்கும். சிறு தூர பயணங்களால் நன்மைகள் ஏற்படும். தைரியம் அதீதமாக ஏற்படும். மனோதைரியம், மனோ விஷயங்களை மிகச் சிறப்பாக கொடுக்கும். ஏழரை சனி இன்னும் ஆரம்பிக்கல, திருக்கணிதப்படிதான் உங்களுக்கு ஏழரை சனி. அதனால் நீங்கள் அந்த பயத்தை நீக்கி சம தைரியமாக சில விஷயங்களை நீங்கள் துணிந்து செய்யலாம். எந்த விதத்திலும் பாதிப்புகள் வந்து செய்யாது. அஞ்சில் கேது, பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் தீரும், சட்டப்படியாக தீரும். சர்வேயரை பார்த்து தீர்த்துக்கலாம், பஞ்சாயத்து மூலமாக தீர்த்துக்கலாம், கோர்ட்டு உத்தரவின் மூலமாக தீர்த்துக்கலாம். உங்களுக்கு பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் தீரும். குலதெய்வ குறைபாடுகள் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆறாம் அதிபதி புதன் மூன்றில் ஆட்சி பெற்றிருக்கிறார். ஆறாம் அதிபதி ஆட்சி பெறக்கூடாது. ஆட்சி பெற்றால் கடன் வாங்கக்கூடிய நிலைமை ஏற்படும். கடனை தனக்கு தேவையான அளவில் வாங்கிக் கொள்வது நல்லது. ஏனென்றால் அடுத்து உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போகிறது. ஏழரை சனி ஆரம்பித்த உடனே ஜி பூம்பா அப்படின்ட்டு உங்களுக்கு எந்த கெட்ட பலனும் டக்கு டக்குன்று ஆரம்பிப்பது கிடையாது. அதற்கு முன்கூட்டியே சில விஷயங்களை அந்த கிரகங்கள் செய்து வைத்து விடும். அப்ப இன்னும் ஐந்தாறு மாதங்களுக்கு பிறகு நமக்கு ஏழரை வரப்போகிறது அப்படிங்கிறதை உங்களை மனதுக்குள் இருத்தி கொண்டு தேவையில்லாத கடனில் மாட்டிக்கொள்ளாமல் இருந்தால் உங்கள் வாழ்வு ரொம்ப இனிமையானதாகவே அமையும். திருமணம் ஆகாத மேசராசிக்காரர்களுக்கு மனவீட்டாரிடமிருந்து நேரடியாகவே உங்களுக்கு தகவல் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் அதிபதி சுக்கிரன் உங்களுடைய ராசிக்குள்ளேயே இருக்கிற மனைவி தேடி வரும். கல்யாணம் ஆனவர்களுக்கு மனைவியுடன் இருந்த பிணக்குகள் நீங்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அதீதமாக கைகூடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எட்டு அட்டமாதிபதி செவ்வாய் ஐந்தில் முதலே சொல்லியாச்சு. பூர்வீக சொத்தில் இருப்பதை வழக்கு மூலமாக தீர்க்கும். வாலிப வயதில் இருக்கிற குழந்தைகள் இருசக்கர வாகனங்களை அதீத வேகத்தில் இயக்கக்கூடாது.
எட்டாம் அதிபதி செவ்வாய் ஐந்தில் கேதுவுடன் இருக்கும் பொழுதும் இரவு நேர பயணங்களில் சிறு விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. வாகனங்கள் பழுதாகி நடுவழியில் நிற்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் வாகனங்களை இயக்கும் பொழுது எரிபொருள் சரியாக இருக்கிறதா என்று பார்த்து இயக்க வேண்டும். சாலையில் அதீதமான விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் இந்த மேசராசிக்காரர்கள் இந்த ஒரு மாதம் முழுவதும். ஒன்பதா ஒன்பதாம் அதிபதி சனி பத்தில் இருக்கிறார், அது சிறப்பு. தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையும். ஒன்பது குடைவன் பத்தில் இருப்பது மிகச் சிறப்பான யோகத்தை வந்து கொடுக்கும். பதினொன்றில் ராகுவோடு சம்பந்தப்பட்டு சனி இருக்கிறார். குறுக்கு வழியில் வருமானம் வர, நீண்ட நாளாக கேட்டு நடக்காமல் இருக்கக்கூடிய வேலைகள் நடப்பதற்கான வாய்ப்பு விஷயங்களை அது உருவாக்கி கொடுக்கும். பனிரெண்டாம் அதிபதி குரு பகவான் மூன்றில் இருக்கிறார். இரவு நிம்மதியாக உறங்க முடியாது. இரவு உறக்கத்தில் நடுஜாமத்தில் முழிப்பு வந்தால் அதற்கு மேல் உறங்குவதற்கான வாய்ப்புகளே அடுத்த இரண்டு மூன்று மணி நேரங்களுக்கு இல்லாமல் போகும். ஆஹ் உறக்கத்தில் கவனம் செலுத்த வேண்டும். இரவு உறக்கம் தெளிவாக இருந்தால்தான் அடுத்த நாள் காலை பொழுது உங்களுக்கு சுகமான வேலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் நல்லதும் தீயதும் கலந்த சுமாரான மாதமாகவே இருக்கும். இது உங்கள் ராசிக்கான ஒரு பொதுவான பலன் மட்டுமே. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் சுப கிரகனுடைய தசையோ புத்தியோ நடந்தால் மிகச் சிறப்பான யோக பலனை செய்யும். அசுப தசைகள் உங்கள் லக்னத்திற்கு ராசிக்கு அசுபமானவர் யார் என்றால் சனி பகவான், அதற்கடுத்து புதன் பகவான். இந்த சனி திசையோ புதன் திசையோ நடக்கின்ற மேசராசிக்காரர்கள் உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொண்டு அதற்குள்ள பரிகார விஷயங்களை செய்து கொண்டால் நிம்மதியான வாழ்வியல் விஷயங்களை ஏற்படுத்தி கொள்ளலாம். இந்த பலன்களில் உங்களுக்கு ஆனி மாதம் எட்டாம் தேதி அன்று கடகராசிக்கு புதன் சென்று விடுகிறார். அப்ப ஆறாம் அதிபதி ஆட்சியாக இருக்கிறது இந்த முதல் ஒரு வாரம் மட்டுமே. அடுத்த வாரம் உங்களுக்கு ஆறாம் அதிபதி ஆட்சி குறைவு. இந்த ஒரு வார காலங்கள் மட்டும் நீங்கள் இந்த கடன் சிக்கலில் மாட்டிக்கொள்ளாமல் இருந்தாலே போதுமானது. அதற்போல் சுக்கிர பகவான் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு போய் ஆட்சி பலம் செய்ய போகிறார். இரண்டாம் அதிபதி ஆட்சி பெறும் பொழுது பணம் உங்களுக்கு சகல சௌகரியமாக மிக சர்வசாதாரணமாக புழங்கும். அது சொந்த உழைப்பின் மூலமாக வந்த பணமோ கடனின் மூலமாக வந்த பணமோ மிகச் சிறப்பாக உங்கள் கையிலே வந்து பணம் பரிவர்த்தனைகள் வந்து நடக்கும் என்றும் அறிவுறுத்தப்படுகிறது. அந்த பணத்தை மிக சிக்கனமாக மிக தெளிவாக செலவழித்தால் அடுத்து வரும் ஏழரையில் நீங்கள் மாட்டிக்கொள்ளாமல் நிம்மதியான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வீர்கள். அருகில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தாயாரையும் பெருமாளையும் வழிபாடு பண்ணு செய்வது இந்த ஒரு மாதத்தை நீங்கள் இனிமையாக கடந்து செல்ல நன்றாக உதவும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. இந்த மேச ராசியில இருக்கிற மூன்று நட்சத்திரங்கள் இந்த மேச ராசியில உண்டு. அஸ்வினி, பரணி, கார்த்திகை.
அஸ்வினி அப்படிங்கிறது கேதுவுடைய நட்சத்திரம். இந்த கேதுவுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சுக்கிரனும் அந்த ராசியிலே சேர்ந்து இருக்கிறதால் கேது பலவிதமான வழக்குகளிலிருந்து நமக்கு வில்ல தருவார், விடுதலை தருவார். எந்த மாதிரியான விஷயங்களிலிருந்து விடுதலை தருவார்? மண் சம்பந்தமாக ஏற்பட்ட வழக்கு, மனைவி மூலமாக ஏற்பட்ட வழக்கு, அல்லது பெண்கள் மூலமாக ஏற்பட்ட வழக்கு, வாகனங்கள் மூலமாக ஏற்பட்ட வழக்கிலிருந்து நமக்கு விடுதலை தருவார் அப்படின்னு. பரணி பரணி சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரனே அந்த ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் சுக்கிரனும் ஒன்று கொண்டு ஈர்ப்புடைய கிரகம். இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மண் மனை யோகங்கள் மிகச் சிறப்பாக நடக்கும். திருமணம் நடக்காத மேச ராசிக்காரர்களுக்கு திருமணம் சம்பந்தமான பேச்சுகள் வந்து உறுதியாகி ஆவணி மாதத்தில் திருமணம் நடப்பதற்கான வெகு சிறப்பான யோக பலனை செய்யும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த மேசராசிக்காரர்களுக்கு அரசு வேலைக்காக எதிர்பார்த்திருக்கிறவங்களுக்கோ அல்லது கல்வி நிலையங்களில் கல்லூரி படிப்பை தொடர்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கோ நல்ல கல்வி நிலையங்களில் நல்ல இடம் கிடைத்து நல்ல கல்வியை தொடர்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். ம இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த ஆனி மாதம் மிகச் சிறப்பான பலன்களை தான் தரும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் கிடையாது. மிகச் சிறப்பான ராஜயோக பலனை இந்த மேசராசிக்காரர்கள் அனுபவிப்பீர்கள். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வணங்குகிறேன்.